இந்த கொரோனாவோட பாதிப்பு உலகம் முழுக்க பரவி இருக்குது. ஏழை பணக்காரனை வித்தியாசம் இல்லாம எல்லோரும் இதுல பாதிக்கப்படுறாங்க. இதுல ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒருத்தன் யோசிக்கிறான், பத்து மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாய் கூட தன் அருகில கூட வர்றது கிடையாது. தன்னை தோளிலே வளர்த்த தன்னுடைய தந்தையை கூட தொலை தூரத்துல இருந்து உணவு கொடுக்கிறாரு. தன்னோடு பிறந்த உறவுகள் கூட தன்னோடு பேசுவது கிடையாது. தன்னை உயிர் நண்பன் என்று சொன்னவன் கூட உயிரை உயிர் போகக்கூடிய நேரத்துல வந்து பார்க்க கூட வர்றது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை யோசிக்கிறான், எல்லோரும் என்னை தனிமைப்படுத்துறாங்க, எல்லோரும் என்னை வந்து வேற்று கிரக வாசி மாதிரி பாக்குறாங்க, எல்லோரும் என்னை வந்து ஒ- ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு பல பேர் வந்து மனவேதனைப்படுறாங்க. இவங்க எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பதினாலு நாட்கள் உங்களை வந்து தனிமைப்படுத்துறது உங்களுக்கு மனவேதனை இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நீ வந்து செருப்பணியக்கூடாது, நீ இந்த தெருவுக்குள்ள வரக்கூடாது, நீ கோவிலுக்குள்ள போகக்கூடாது, நீ வேத புத்தகத்தை படிக்கக்கூடாது, நீ என்னோட சம உரிமையில அமர்ந்து உணவு உணவு உட்கொள்ளக்கூடாது, என்னை போல உடை அணியக்கூடாதுன்னு பல கட்டுப்பாடுகளை விதித்து உங்களை பதினாலு நாட்கள் வந்து தனிமைப்படுத்த கஷ்டமா இருக்குது. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவங்களை தனிமைப்படுத்துறீங்களே, அவங்களை ஒதுக்குறீங்களே, அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். இப்ப இந்த கொரோனாவோடைய இந்த பாதிப்பினுடைய படிப்பினையாவது நீங்க இதை பெற்று இனி வரக்கூடிய காலங்களாவது அவர்களுக்கும் சம உரிமைகள் கொடுத்து சக மனிதர்களாக கருதுனீங்கன்னா இதுதான் நமக்கு கொரோனா கொடுத்த மிகப்பெரிய ஒரு படிப்பினையா இருக்கும்.